வணக்கம் வணக்கம். சொல்லுமா. அதாவதுமா, நாங்கள் லீபஜாரில் கலைவாணி டிரேடர்ஸ்ன்னு கடந்த 35 வருஷமாக நாங்கள் வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது பாரம்பரியமாக நாங்கள் இங்கே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த வருஷ ஜாமானம் வாங்குறவங்களுக்காக இங்கே வந்து முதல் தரமான பொருளாக இந்த லீபஜார் 4 கேட்டுக்குள்ளே 20 ஏக்கராக்குள்ளே காம்பவுண்டுக்குள்ளே இருக்கிற பார்ட்டிங்களுக்கு இங்கே சேலம் மக்கள், ஈரோடு, திருச்சி, இப்போ தஞ்சாவூர் எல்லா ஊர் மக்களும் இங்கே வந்து வாங்குறதுனால தரமாகவும் எந்த இட பிரச்சனை இல்லாமையும் முதல் ரகமாகவும் நாங்கள் காலங்காலமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால இங்கே பார்ட்டிங்க அந்த முதல் தரன்ற தரத்துக்காக இங்கே வர்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கே வந்து மிளகா, மல்லி இப்போ மார்ச் மாதம் இப்போ 18 தேதி ஆனதுனால இப்போ எல்லா மளிகை பொருளும் இப்போ 2025 இந்த வருஷத்து பொருள் கொத்தமல்லி, மிளகா, புளி, ஜீரகம், மிளகு, சோம்பு, கசகசா, பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, மராட்டி முக்கு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு. எங்கள் கலைவாணி டிரேடர்ஸ் வந்து ஃபேமஸ் ஆகிறதுக்கு மெயின் காரணம் வந்து இந்த துவரம்பருப்பு ரதி பிராண்டுன்னு சொல்லி ஒரு பருப்பு வச்சிருக்கிறோம். அந்த பருப்பு வந்து வேற எங்கேயும் வெளியே கிடைக்காது. இது வந்து சாம்பார் நல்ல டேஸ்டாகவும் இருக்கும், நல்ல தரமாகவும் இருக்கும், வருஷம் வச்சிருக்கிறவங்களுக்கு நல்ல ஹை குவாலிட்டியாகவும் இருக்கும். அதே மாதிரி நாங்கள் கொடுக்குற உளுந்து வந்து வருஷம் பூரா மாவாவர தரமான உளுந்து கல்லெண்ணெயில் போட்டு உடைக்கிற உளுந்தாவே வச்சிருக்கிறோம்.
ஐயா அப்படியே இருங்க. இப்போ உளுந்துன்னா 5 ரகமாக நம்ம கடையில் வச்சிருக்கிறீங்க.
இல்லைம்மா, உளுந்து வந்து அம்மா இல்லைம்மா, இது உளுந்து வந்து ஒரு நாளைக்கு எங்களுக்கு 5 மூட்டையிலேருந்து 10 மூட்டை விற்கிறதுனால நிறையா மூட்டை பிரித்து வச்சிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட 5 6 ரகமாக சூப்பராக இருக்கு. ஆ அதான் அதாங்க. ஆ
விலை கம்மியான உளுந்து வந்து 100 ரூபா, 105 ரூபா தான் ஆகுது.
சரிங்க ஐயா.
இது முதல் தரமான உளுந்து. எங்களை தேடிக்கிட்டு வர்ற கஸ்டமரே ஒரு 2-3 ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த தரமான உளுந்து எங்கேயும் விற்கிறது இல்லை அப்படின்றதுனால நாங்கள் அதை பர்டிகுலராக பாரம்பரியமாக விற்கிறதுனால 30 வருஷமாக விற்றுக்கிட்டு இருக்கிறோம்.
ஓகே,
மாவாகிற குவாலிட்டி ஒரு கிலோ மாவாட்டினாங்களா 16 கப்புல இருந்து 17 கப்பு ஆகும்.
சரி. ஆ ஓகே.
சாம்பார் துவரம் பருப்பு வந்து எல்லா இடத்துலையும் பருப்பு கிடைக்கும். இந்த துவரம் பருப்பு ஒரே ஆவியில வெந்து போயிடும். நல்ல மணமா இருக்கும், நல்ல ஹை குவாலிட்டியா இருக்கும். கல்லெண்ணெயில போட்டு உடைக்கிறதுனால, களத்து காய்ச்சல்ன்றதுனால அந்த பாரம்பரிய மெத்தட்ல இந்த உளுத்தம் பருப்பு உடைக்கிறாங்க. அது இல்லாம துவரம் பருப்பும் உடைக்கிறாங்க. அது இல்லாம எங்ககிட்ட சிறுதானியங்கள் எல்லாமே இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40 சிறுதானியங்கள் இருக்கு. நீங்க யாராவது ஏதாவது விவரம் வேணும்னா எங்ககிட்ட கேளுங்க. நான் ஒரு 10 பொருள் மட்டும் சொல்றேன். திணை, சாமை, வரகு, குதிரவாளி, கருப்பு கவுனி, மாப்பிள சம்பா, காட்டு யானை, கருங்குருவை, ஆத்தூர் கிச்சடி, ஜீரக சம்பா, அது இல்லாம காட்டு யானை, கருங்குருவை, இந்த ரகம் இல்லாம கேரளா மட்டம், கேரளா செகப்பரிசி, அப்புறம் வந்து சிவன் சம்பா, தூயமல்லி, காட்டு சம்பா, அப்புறம் தங்க சம்பா, கைக்குத்தல், இந்த மாதிரி நிறையா பாரம்பரிய ரகங்கள் வச்சுருக்கிறோம். மிளகாயில் வந்து ஒரு 15 ரகம் வச்சுருக்கிறோம். காஷ்மீர் மிளகாயிலேருந்து, தேஜா மிளகாயிலேருந்து, கொளத்தூர் மிளகாயிலேருந்து, ஆந்திரா மிளகாயிலேருந்து, இந்துப்பூர் மிளகாயிலேருந்து எல்லாமே வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இங்கே சேலத்தை சுற்றி இருக்கிற மலைகள்லேருந்து அறுநூத்தமலை, ஏற்காடு, அதுக்கப்புறம் வந்து டேனிஸ்பேட்டை அந்த ஏரியாவிலேருந்து வர்றது, இந்த மாதிரி மலைப்புலிகள்லாம் எங்ககிட்ட கொஞ்சம் ஸ்பெஷலாக வச்சுருக்கிறோம். அது இல்லாமல் கொத்தமல்லி வந்து நல்லா பாரம்பரிய கொத்தமல்லி வந்து ஸ்டோனர் போட்டதுன்னு சொல்லுவாங்க. எல்லாரும் கல் மண்ணி தான் ஜலிப்பாங்க. இதில் அந்த இதில் வர்ற கரம்பை எல்லாமே எடுத்து நல்லா சுத்தமான கொத்தமல்லியாக நாங்கள் வச்சுருக்கிறோம். அது இல்லாமல் எங்ககிட்ட கொட்டை ரகங்கள், தட்டைப்பயிறு, அவரைக்கொட்டை, இது எல்லாமே கிராவிட்டி, அதாவது உங்களுக்கு வந்து கல் மண் எந்த வெயிட்டும் இல்லாத வெயிட்லெஸ் எடுத்தது. ஒரு தட்டைப்பயிர்னா தட்டைப்பயிர் மட்டும்தான் இருக்கணும். தரமான தட்டைப்பயிராக வச்சுருக்கிறோம். எல்லாமே க்ளீன் ஐட்டமாகவே வச்சுருக்கிறோம். அவரைக்கொட்டை க்ளீன் ஐட்டமாக வச்சுருக்கிறோம். பச்சைக்கல்லையில் ஒரு 10 வெரைட்டி வச்சுருக்கிறோம். பூண்டுல நல்ல தரமான பூண்டு 100 ரூபா, 110 ரூபாயிலேயே நாங்கள் தரோம். ஜீரகம்லாம் குச்சி ஜீரகம்னு சொல்லி இங்கே ஜனங்களை ஏமாத்துறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் கட்டிங் ஜீரகம், பாரம்பரிய கட்டிங் ஜீரகமே இருக்குது. சிறுங்கடுகை, மலைக்கடுகு சிறுங்கடுகே நாங்கள் வச்சுருக்கிறோம். வெந்தயம் வச்சுருக்கிறோம். பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, மராட்டி முக்கு, ஏலக்காய் நல்ல தரமான ஏலக்காய் வச்சுருக்கிறோம். திராட்சை முந்திரி தரமானது வச்சுருக்கிறோம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 600-700 பொருள் எங்கள் கடையில் தரமாகவே வச்சுருக்கிறோம். அதே மாதிரி இந்த வடகம் ஐட்டம்லாம், இந்த குடல் ஐட்டம், வீல் ஐட்டம், சிப்ஸு, அப்புறம் இந்த காட்டன் குடல், சேமியா, மக்ரோனி ஐட்டம், இந்த மாதிரி ஐட்டம்லாம் நிறையா வச்சுருக்கிறோம். கல்யாண ஜாமானத்துக்கு தேவையான அத்தனை பொருளும் தரமானதாகவே வச்சுருக்கிறோம். நாங்களாம் இது வரைக்கும் ஒரு 20 வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் கல்யாண லிஸ்ட்டுக்கு மேலே போட்டிருக்கிறோம். எல்லாருக்குமே தரமான பொருள் கொடுத்ததுனால வாடிக்கையாளர் எங்களுக்கு ஜாஸ்தி. கும்பாபிஷேகத்துக்கெல்லாம் துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு நிறைய ஐட்டம் கொடுத்துருக்குறோம். வர்றவங்க எங்கள் நம்பரை பார்த்து நீங்கள் அதுக்கு உண்டான விவரத்தை நீங்கள் எங்களை ஃபாலோ பண்ணிக்கிங்க. எதுனாலும் எங்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. அப்படி வெளியூரில் இருக்கிறவங்க எங்களால் வர முடியல அப்படின்னா எங்கள் நம்பருக்கு யூடியூப் இருக்குது. அந்த யூடியூப்பில் வந்து இது வாட்ஸ்அப் இருக்குது. அதில் நீங்கள் வந்து அந்த நம்பரில் லிஸ்ட்டை போட்டிங்களா தமிழ்நாடு இல்லை இந்தியா ஃபுல்லும் எந்த ஊரில் வேணாலும் எங்ககிட்ட டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. தமிழ்நாடுக்குள்ளே ஒரு 50 கிலோ சிப்பு வந்து ஒரு 100 ரூபா 120 ரூபாய்க்குள்ளே தமிழ்நாடு எங்கே வேணாலும் நாங்கள் அமுச்சு விட்ற வசதியில் வச்சுருக்கிறோம். அதனால் யாரும் கவலைப்பட வேணாம். பொருளை வாங்கி பாரம்பரியமாக பயன்படுத்திக்கிங்க. நல்லா
ஐயா, இப்போ நம்ம கடைக்கு வரணுன்னா எப்படி வர்றதுங்க ஐயா?
இல்லை ஏன் நம்ம கடைக்கு வரணும்னா லீபு ஜாருன்னு சொல்லி கேட்டு 3வது கேட்டு கடைசியில் இருக்கிறோம்.
சரி.
பாலாஜி, என் பேர் பாலாஜி.
கலைவாணி டிரேடர்ஸ்ன்னு எங்கள் கடை பேர். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வந்துட வேண்டியது தான். லீபஜார் காம்பவுண்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்களாவே கலைவாணி டிரேடர்ஸ்ன்னு விசாரிச்சிங்களாவே சொல்லிடுவாங்க. ரெண்டாவது பாதை இல்லைன்னா மூணாவது பாதை, கடைசியில் நடுவில் இருக்கிறோம்.
ஓகே ஓகேங்க ஐயா.
எல்லாத்துக்குமே ரோடு வசதி இருக்குது. எங்கள் கடைக்கு முன்னாடி டாரஸ் லாரியே எங்கள் கடை முன்னாடி வந்து நின்று ஏற்றிட்டு போகலாம், அந்த வசதி இருக்குது.
ஓகேங்க.
லீபஜாரில் என்றைக்குமே யாரும் ஏமாற்ற மாட்டாங்க. தரமாக இருக்கும் பொருள், எடை சரியான அளவு. நாங்கள் வந்து காலங்காலமாக விற்கிறதுனால நீங்கள் குவாலிட்டியில் என்றைக்குமே காம்ப்ரமைஸ் ஆக வேண்டாம். நீங்கள் இந்த பொருள் தரத்தை பற்றி நீங்கள் வேணும்னா என்கிட்ட தனியாக என்கிட்ட ஃபோன் பண்ணி கேளுங்க. கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 2000 பொருளுக்கு மேலே தெரியும். உங்களுக்கு தகவல் தெரியணுன்றவங்க என்கிட்ட நேரடியாக கூப்பிட்டு கேட்டுக்கு அந்த தகவலை தெரிஞ்சுக்குங்க. அது இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் முளைத்திறன் பொருள் தான் நாங்கள் மேக்சிமம் பார்த்து பார்த்து விற்கிறோம். இதெல்லாம் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. பாரம்பரிய பொருள் எனக்கு நிறையா பொருள் இங்கே சேலத்திலேயே மேட்டூர் தண்ணி, தாரமங்கலம், எடப்பாடி, அப்புறம் மேச்சேரி, இந்த மாதிரி ஏரியாவில் விளையிற புது பொருள்கள் அத்தனையுமே எங்கள் லீபஜாருக்கு நேரடியாக வர்றதுனால உங்களுக்கு தரமாகவும் இருக்கும். மஞ்சள், புளி இது எல்லாமே தரமாக இருக்கும். நீங்கள் இதை பயன்படுத்திக்கங்க. மளிகை பொருள் தேவை இருக்கிறவங்க நல்லா பயன்படுத்திக்கங்க. நாணயமாக இங்கே பொருள் தருவோம், அவ்வளோதான். எடை சரியாக இருக்கும்.
எல்லாமே கிலோ கணக்கு தான், மூட்டை கணக்கு தான்.
எல்லாமே. ஆமாம் ஆமாம், கிலோ கணக்கு தான். எல்லாமே தரமாகவே கிடைக்கும்.
ஓகே ஓகேங்க ஐயா.
ம் ம் சரிங்க.
நன்றிங்க ஐயா.